Welcome to my channel Hajji organic terrace கார்டனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, கடலை புண்ணாக்கு கரைசலை பற்றி பார்க்க போகிறோம். கடலை புண்ணாக்கு இருக்கிற இந்த செடிக்கு ரொம்ப ஊட்டமானது. மனுஷனுக்கு எப்படி குளுக்கோஸ் ரொம்ப முக்கியமோ, வருஷத்தில் ஒரு குளுக்கோஸ் ஏற்றுறாங்களோ அதை மாதிரி செடிங்களுக்கு இந்த கடலை புண்ணாக்கு ஒரு சிறந்த குளுக்கோஸ் மாதிரி. இதை நாம் 15 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு கொடுத்தோம்னா செடி நல்லா அபாரமாக வளரும். அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பாவது கொடுக்கணும். கண்டிப்பாக கொடுத்தா செடி நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது 4 லிட்ரு தண்ணியில் கடலை புண்ணாக்கு ஊற வச்சுருக்கோம். இதை ஊற வச்சு 48 மணி நேரம் ஆச்சு. இப்போ இதை நம்ம நல்லா கலக்கி திப்பு இல்லாமல் ஏதாவது டைலூட் பண்ணி நம்ம செடிங்களுக்கு பெரிய செடியாக இருந்தால் 1 லிட்டரும், சின்ன செடியாக இருந்தால் ஒரு அரை லிட்டரும் கொடுத்தோம்னா நல்லா செடி நல்லா வளமாக இருக்கும். அதோடு இல்லாமல் இந்த கடலை புண்ணாக்கு உரம் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம காய்கள் வந்து நல்லா திரட்சியாக இருக்கும். பூக்கள் நிறையா பூக்கும், காய்களும் நல்லா சுவையாகவும் இருக்கும். வாங்க இப்போ இதை நம்ம தண்ணியில் டைலூட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி விடணும். கட்டிக்கிட்டு இருந்தால் நல்லா பிசைஞ்சு விடணும். எந்த அளவுக்கு நம்ம தண்ணியாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இல்லைன்னா அந்த புண்ணாக்கில் வந்து என்ன ஆகும், புண்ணாக்கு அப்படியே இருந்துச்சுன்னு சொன்னால் அது புழு வைக்கும், புழு வச்சிடும். அதனால் நம்ம அந்த இது அதுக்கு தான் வேப்ப புண்ணாக்கு போட்டிருக்கோம். வேப்ப புண்ணாக்கு போட்டால் புழு வைக்காதுங்கிறதுனால தான். அதனால் எந்த அளவுக்கு நம்ம தண்ணியை டைலூட் பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இப்போ இந்த 4 லிட்டர் இதை தண்ணியை நம்ம 20 லிட்டரில் கலக்கிறோம். பாருங்கள், 20 லிட்டர் தண்ணி இருக்குது, அதில் நம்ம கலந்து விட போகிறோம். பாருங்கள், இது வெண்டைக்காய் செடிக்கு 1 லிட்டர் ஊற்றுறோம். தண்ணி ஊற்றியாச்சு. வாங்க அப்படியே ஒரு அறுவடை பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் நிறையா வந்துருச்சுங்க. ஆமாம், நம்ம வீட்டில் வெண்டைக்காய் வந்து போதும் போதுங்கிற அளவுக்கு ஆகி போச்சுன்றாங்க. வெண்டைக்காய்னா சளிச்சு போச்சான்.
பாருங்கள், ஒரு வெண்டைக்காய் எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். ஒரு வெண்டைக்காய் அவ்வளோ நீளம் வருது அந்த புது செடி. அடுத்ததாக கோவக்காய் அறுவடை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கோவக்காய் இருக்குது. அடுத்ததாக பாவக்காய் அறுவடை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பாவக்காய் நம்ம ஒரு நாள் பார்க்கலன்னா இந்த மாதிரி பழுத்து போகுது பாருங்கள். செடிக்குள்ளேயே கிடக்கிறது தெரிய மாட்டேங்குது. இந்த பாருங்கள், ஒரு பிஞ்சு வெள்ளரிக்காய் பாருங்கள். இன்றைக்கி அறுவடை பண்ணது. தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு அதோட அறுவடை பண்ணியிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த அப்படியே பெல் பட்டனை லைக் அப்படியே கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் நிறைவு குறைவை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.